வேற வேற விஷயங்களுக்காக பேசப்பட்ட விஷயம்.
வேறு பேசுவாங்க.
அதை கடந்த தேர்தலையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் நான் இதை பற்றி எதுவுமே சொல்லலை. இந்த தேர்தலையும் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது தேர்தல் ஆணையம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இது குறித்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை
வரக்கூடிய 30ஆம் தேதி இதில் மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள், அவர்கிட்ட உங்களுடைய ஒரு ஊடகத்தில் உள்ளவங்க ஒரு பெரிய வண்டியில் ஏற்றி விட்டு கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க.
கடந்த 30ஆம் தேதி தேர்தல் ஆணையம்
அதில் கேட்கப்பட்ட கேள்வி, தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் செய்த சாதனைகள் என்ன அப்படின்னு நேரடியாக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. அவர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் நல்லவர், வல்லவர், அட என்னையா செய்தார்னு சொல்லியாச்சுன்னு சொன்னாருன்னா, இந்த காமெடி சீனில் இது அதற்குள்ளேயே அந்த கேள்விக்குள்ள விடை இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு. நேரடியாக என்ன செய்தார்னு சொல்லி சொல்றதுக்கு அமைச்சராலே முடியலை.
இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர்
அவங்க தான் முன்னிறுத்தியிருக்கிறாங்க இந்த வேட்பாளர்.
செய்தார்கள்.
அதனால இந்த தேர்தல் முழுக்க முழுக்க மாவட்டத்தின் வளர்ச்சிக்கா வீழ்ச்சிக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு தேர்தல். இதுல முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க மக்களுக்கு. இந்த தேர்தலில் நான் இப்போ பார்க்கும்போது உள்ளபடியே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு கால சூழ்நிலை மாற்றம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல் முறையாக தெரியுது. பொதுவாக மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக கோவை பாராளுமன்ற தொகுதி,
மேற்கு மாவட்டங்கள் கோவை பாராளுமன்ற, ஈரோடு கரூர் பாராளுமன்ற
ஈரோடு பாராளுமன்ற தொகுதி, கரூர் பாராளுமன்ற தொகுதி, பொள்ளாச்சி, திருப்பூர், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அவங்கெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி, அவங்க பல கட்சியை சேர்ந்தவங்க இருப்பாங்க, பல ஜாதி இருக்கும், பல மதம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அவர்களெல்லாம் பல கட்சி பல ஜாதி சேர்ந்தவர்கள்.
ஆனால் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, எங்கள் ஊருக்கு என்ன முன்னேற்றத்தை கொண்டு வந்தாய்?
ஆனால் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அவர்கள் கேட்கக்கூடிய உங்கள் முன்னேற்றத்தை கொண்டு
இது பல தேர்தல்களாக அவர்கள் தேர்தலில் நிற்கக்கூடியவங்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி. அதுக்கு தக்கபடி அவர்கள் நடவடிக்கை எடுப்பாங்க. ஓட்டு போடணுமா வேண்டாமா அப்படிங்கிற எல்லாம் முடிவு எடுப்பாங்க. இந்த ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஞ்சிய எந்த பாராளுமன்ற தொகுதியும் கிடையாது, எந்த மாவட்டத்துக்கும் கிடையாது. சென்னை உட்பட நான் சொல்றேன், சென்னை தலைநகராக இருக்கக்கூடிய சென்னை உட்பட எந்த இடத்திலே இந்த கேள்வி வராது. மேற்கு மாவட்டங்களில் தான் வரும்.
மேற்கு மாவட்டங்கள் தவிர்த்து முதல் முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னைக்கு ஜாதிகளை கடந்து, மதத்தை கடந்து, மொழிகளை கடந்து, கட்சி பாகுபாடுகளை கடந்து மக்கள் இப்ப கேட்கிறாங்க, என்ன வளர்ச்சி?
மேற்கு மாவட்டங்களை தவிர்த்து முதல் முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜாதிகளையும் மதத்தை கடந்து கட்சி பாகுபாடுகளை கடந்து வளர்ச்சி
5 வருஷமா வளர்ச்சியே இல்லாம போச்சு, இப்ப வளர்ச்சி தேவை.
வளர்ச்சி
இது ஃபர்ஸ்ட் டைமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேட்கிறாங்க அப்படின்னா.
வளர்ச்சி தேவை.